பணிகளை செய்திருக்கின்ற எமது படை நாளினுடைய நிகழ்விலே இறுதியாக கவிஞர் கொண்டதாக ஒரு கவிஞனுடைய பார்வையில் எவ்வளவிலே நீங்களும் கண்டுகளிக்க முடியும் என்ற
ஐம்பதாயிரம் பேர் ரெண்டரை கிலோமீட்டர் அல்லது மூன்று கிலோமீட்டருக்குள்ள வாழ்றாங்க.
ஏன் இந்த குடியேற்ற உரிமை முஸ்லிம்களுக்கு இல்லையா? இங்கும் தான் இது வடமாகாணத்துக்கு மாத்திரம் உரியதல்ல, மட்டக்களப்பு.
அதுக்கான வழிமுறைகள் என்ன என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். அவ்வாறு யோசிக்கின்ற போது இப்பொழுது இருக்கிற போல் அன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் இந்த காலம் தங்கத்துக்கான விலை அதிகமாயிருந்தது.
எங்களுக்காக இங்கே இந்த நிகழ்வை நடத்து நடத்துவதற்காக நாங்கள் நானும் எனது நண்பர் சகோதரர்.
நீதி வேண்டும் என்ற இந்த நிகழ்வு நடைபெற இருப்பது தொடர்பாக சகோதரர் ஷாஜஹான் அவர்களோடு உரையாற்றிய சமயத்திலே இந்த வடமாகாண முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டமை தொடர்பாக.
இந்த கௌரவத்தினை பெற்றுக்கொண்ட ஓய்வு பெற்ற இராணுவ சார்ஜன் மேஜர் ஒன்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்பாட் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு ஸ்பாட் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர்.